Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இரண்டு எஜமான்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. தியானம். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஒரு ஊரிலே நீதி நியாயத்துடன் பணிவாக வேலை செய்யும் ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அந்த ஊரிலே இரண்டு பண்ணை முதலாளிகள் இருந்தார்கள். இருவரும் அவனை தங்கள் பண்ணையிலே வேலை செய்யும்படி அழைத்தார்கள். அவர்களிலே உண்மையுள்ள முதலாளியானவன் தன் பண்ணையிலே வேலை செய்யும் வேலைக்காரனுக்கு வரும் நன்மைகளையும் மறுபக்கத்திலே பண்ணையிலே அவன் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் இன்ன என்பதையும் முன்கூட்டியே தெளிவாக கூறினார். மற்ற முதலாளியானவனோ தனக்கு லாபம் உண்டாகும்படியும் தன் நோக்கம் நிறைவேறும்படியும் வேலைக்காரனை நோக்கி, நீ என் பண்ணையிலே வேலை பார்த்தால் நீ சீக்கிரமாக பெரியவனாகி விடுவாய், குறுகிய காலத்திலே அதிகம் உழைக்கலாம், அதிகமாய் கஷ்டப்பட தேவையில்லை என்று அவனுக்கு பாதி உண்மையை கூறினான். இவர்களில் ஒரு முதலாளிக்கே அந்த வேலைக்காரன் வேலை பார்க்க முடியும். அவர்களில் ஒருவனுக்கே அவன் விசுவாசம் உள்ளவனாக இருக்க முடியும். ஏனெனில் அவை இரண்டு பண்ணைகள், அவற்றின் சொந்தக்காரர் இருவர். அந்த பிரகாரமாகவே தேவனானவரும் உலகப் பொருளும் நமக்கு முன்பாக இருக்கின்றது. வாழ்வடையும்படி தேவனானவர் யாவரையும் அழைக்கின்றார். அதே வேளையிலே வாழ்வை அழிக்கும்படி உலகப் பொருளுக்கு எஜமானனாக இருக்கும் எதிராளியானவனும் அழைக்கின்றான். ஒரு விசுவாசியானவன் தேவனானவருக்கும் உலகப் பொருளுக்கும் விசுவாசியாக இருக்க முடியாது. நாம் உலகத்திலே வாழும் வரை சில உலகப் பொருட்கள் நமக்கு தேவை. ஆனால் நம்முடைய ஆசை எதை பற்றி இருக்கின்றது என்பதை குறித்து நாம் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்று விசுவாச மார்க்கத்தார் ஐஸ்வர்யத்தின் பெருக்கம் யாவற்றையும் தேவ ஆசீர்வாதம் என்று அவற்றை சார்ந்து கொள்வதால் இதை குறித்த உபதேசம் பலருக்கு இன்று கடினமாக இருக்கின்றது. உங்கள் ஆசை எஜமானனாகிய இயேசுவை பற்றியே இருக்கட்டும். உங்கள் பொக்கிஷத்தை பரலோகத்திலே சேர்த்து வையுங்கள். ஜெபம் செய்வோம். என் தேவனாகிய கர்த்தாவே, அழிந்து போகும் உலக செல்வத்தின் மேல் என் கண்களை பதிய வைக்காமல் இந்த உலகத்திலே போதுமென்கிற மனதோடு வாழ எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.